எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு பகவத்கீதையை அருளிய அந்த பரம்பொருள் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனை ஏன் தேர்வு செய்தான்? இதுதான் இன்றைய பதிவினுடைய ஒரு கேள்வி. அவசர காலமாக போர் செய்வதாக இருந்தால் அல்லது அந்த போரை முடிப்பதாக இருந்தால் பீமனை தேர்வு செய்திருக்கலாமே. உடல் பராக்கிரம் உடையவன், அவனை தேர்வு செய்திருந்தால் அந்த போரை விரைவாக முடிச்சிருக்கலாமே. பகவான் பீமனை தேர்வு செய்யல. சரி, அமர் புரிவது அரண் வலியுறுத்தலின் அடிப்படை என்று சொன்னால் தர்மரை தேர்வு செய்திருக்கலாமே. ஆனா தர்மரையும் தேர்வு செய்யவில்லை. இரண்டு பேருக்கும் மாறாக அர்ஜுனனை அவன் தேர்வு செய்த நோக்கம் என்ன? இப்ப பீமன் எடுத்துக்கிட்டோம்னா, பீமனுடைய தன்மை எப்படின்னா முரட்டுத்தனம் உடையவன். இந்த முரட்டுத்தனம் என்பதே விலங்கினத்தினுடைய அடிப்படை. அப்ப விலங்கினமாக இருக்கக்கூடிய தன்மையுடையவன் யார் என்று கேட்டால் பீமன். விலங்கு நிலை. அப்படி விலங்கு நிலை உடையவர்களுக்கு போதனை செய்தால் அவர்கள் அதை கேட்பார்களா அல்லது நடைமுறைப்படுத்திக் கொள்வார்களா என்றால் இல்லை, அவர்களால் அது நடைபெற முடியாது. அப்ப அந்த நிலையில் விலங்கு நிலையில் இருப்பவர்களுக்கு போதனை செய்வது தகாது. இப்ப தர்மரை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, தர்மரை பொறுத்தவரையில் தெய்வாம்சம் உடையவராக கருதப்படுகின்றார். அவருக்கு இந்த உபனிஷ கருத்துக்கள் எல்லாம் தேவையில்லை. அது இல்லாமலேயே நல்வழி செல்லும் தன்மையுடையவர். அதனால அவருக்கும் அங்கே அந்த தெய்வத்தன்மை பொருந்திய தேவ நிலையில் இருப்பவருக்கு உபதேசம் வேண்டாம். இப்ப அர்ஜுனர் எடுத்துக்கிடுவோம். விலங்கு நிலையில் இருந்து எல்லாவற்றையும் முடித்து மனித நிலையில் இருக்கக்கூடியவன், தெய்வ நிலையை உணராதவன். அப்ப மானிட நிலையில் இருப்பவர்களுக்குத்தான் நாம் என்ன செய்ய முடியும்? சொல்லிக் கொடுக்க முடியும். பகவத்கீதையினுடைய சாரத்தை ஒரு மானிட நிலையில் இருப்பவனுக்கு சொன்னால் அது சரியாக இருக்கும். தேவ நிலையில் இருப்பவனுக்கும் தேவையில்லை, விலங்கு நிலையில் இருப்பவனுக்கும் அது புரியாம போயிடும். அதனால் மானிட நிலையில் இருக்கக்கூடிய தன்மையுடையவன் யார் என்று கேட்டால் அது அர்ஜுனன் தான். அதனால மனிதர்களுக்கு போதிக்கக்கூடிய நிலையில் பரமாத்மா இந்த அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தான். அதனாலதான் அர்ஜுனனுடைய நிலையில் தேர்ந்தெடுத்த நோக்கம் என்ன என்னவென்று கேட்டால், மானிட நிலையில் இருப்பவர்கள் அறிந்து கொள்ளப்படக்கூடிய ஒரு பொக்கிஷமாக, ஒரு கருவூல நூலாக, வாழ்க்கையினுடைய தன்மையை உணர்த்தக்கூடிய விதமாக அமைந்துள்ள ஒரு நூல் எதுன்னு கேட்டா பகவத்கீதை. இந்த பகவத்கீதையை இறைவன் அருளியது மானிட வடிவில் இருக்கக்கூடிய நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதனால் அர்ஜுனனை தேர்வு செய்தான். நன்றி. மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன்.